Hello friends, welcome to dhanatamilcooking. நம்ம சேனலில் இப்போ இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா புட்டு தான் செய்ய போகிறோம். அரிசி மாவு வச்சு புட்டு தான் செய்ய போகிறோம். வாங்க இப்போ வீடியோவில் போய் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இடியப்ப மாவு நம்ம அரைச்சி வந்துருக்கோமா, அதில் இப்போ புட்டு செஞ்சுக்குவோம் வாங்க. அதுக்கு நம்ம அளவாக மாவு எடுத்துக்குவோம். இந்த மாதிரி கப்பு தான் நான் ஒரு கப்பு எடுத்திருக்கேன். அதில் ஒரு கப்பு தலையை தட்டி தான் நான் மாவு எடுக்க போகிறேன். எடுத்துக்கலாம். இடியப்பம், கொழுக்கட்டை, புட்டு, இதில் நிறைய ஐட்டம் செய்யலாம். இலை கொழுக்கட்டையெல்லாம் செஞ்சோம்னா பஞ்சு பஞ்சாக இருக்கும். ரொம்ப மெயினாக உள்ளது இடியப்பம் தான், நூல் நூலாக இருக்கும். அதை நாளைக்கு செஞ்சு காமிக்கிறேன். இன்றைக்கி நம்ம புட்டு செஞ்சுக்கலாம் வாங்க. அதுக்கு நான் இந்த அளவுக்கு மாவு எடுத்திருக்கேன். அதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிட்டு கொஞ்சமாக நம்ம இனிப்பு தான் சேர்க்க போகிறோம். அதனால் கொஞ்சமாக உப்பு போட்டுக்குவோம். ஒரு சிட்டிகை உப்பு. இப்போ இந்த மாவில் கொஞ்சமாக நான் உப்பு போட்டிருக்கேன். தண்ணியை தெளித்து தெளித்து பிணைஞ்சிக்கலாம். இதில் வந்து என்ன கொஞ்சமாக எடுக்கணும்னு பார்க்காதீங்க. இது வந்து நம்ம மாவு நிறையா வரும். தண்ணி தெளிக்க தெளிக்க இந்த அளவுக்கு தேங்காய் பூ போடுவோம், சர்க்கரை போடுவோம், அது அதிகமாக தான் இருக்கும். போதும். தண்ணி அரிசி மாவு எப்பயுமே தண்ணி நிறையா தான் வாங்கும். பார்த்து பிணைஞ்சு எடுத்துக்குவோம். தண்ணியை நிறையாவும் ஊற்றிடாதீங்க. நல்லா உப்பு போட்டுக்கோமா, நல்லா கிளறி எடுத்துக்குவோம். இப்படி இருக்கா இங்கே பாருங்க. இப்படி அள்ளி பிடிச்சிங்கன்னா இப்படி புடிபடணும். இது கரெக்டான பதம். இது இந்த பிணைஞ்ச மாவை நம்ம என்ன செய்யணும்னா, நம்ம மாவு சல்லடை இருக்கு பாருங்க, அந்த சல்லடையை எடுத்துக்கணும். ஏன்னா இதை நம்ம உப்பு போட்டு பிணைஞ்சோன்னா சின்ன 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 கட்டி கட்டியாக இருக்குது பாருங்க, அந்த உருளை உருளையாக. இந்த கட்டியோடு வந்து அவிச்சோம்னா அந்த கட்டி வெந்து போய் அது ஒரு கட்டி கட்டியாகவே தான் இருக்கும், உருண்டு உருண்டுக்கிட்டு இருக்கும். அதனால இந்த மாவை என்ன செய்யணும்னா இந்த சல்லடையை மாற்றி நம்ம சலிச்சிடலாம். நல்லா தேய்ச்சி தேய்ச்சி விட்டு சலிச்சு எடுத்துட்டோம்னா எனக்கு தெரியல. அப்போ கட்டி கட்டியாக உருளை உருளையாக தண்ணி தெளிச்சதுனால அந்த மாதிரி வந்துடுது. அதை சலிச்சு எடுத்துக்குவோம். மரமாவு மாதிரி சட்டுன்னு கொட்டாது. இந்த மாதிரி நம்ம கையால் நல்லா தேய்ச்சி தேய்ச்சி விட்டு சலிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தேய்ச்சி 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 கையால் சுத்தமாக சலிச்சு எடுத்துக்கணும். இதை இப்போ தூக்கி வச்சுட்டு நம்ம கொண்டு போய் இட்லி பானையில் தண்ணி வச்சு சூடாகிட்டு இருக்கு. நம்ம இப்போ இட்லி துணியிலேயே வச்சு இதை அவிச்சு எடுத்துக்கலாம். பார்க்கையிலே எப்படி இருக்கு பாருங்க. நான் இட்லி துணியை தான் நனைச்சிட்டு புழிஞ்சிட்டு போட்டிருக்கேன். இந்த மாவை இதில் சேர்த்துக்குவோம்.
இப்போ இட்லி பானையில் தண்ணி வச்சு சூடாகிட்டு இருக்கு. மேத்தட்டை தான் நான் போட்டிருக்கேன். அந்த தட்டில் இப்படி வச்சுக்கலாம். வச்சு அப்படியே முட்டா வச்சிடாம இந்த மாதிரி பரப்புனது மாதிரி பரவலாக வச்சு விட்டுருவோம். வச்சு விட்டு மூடி விட்டு ஒரு 5 நிமிஷம்தான் நல்லா வெந்துடும். நான் காமிக்கிறேன். இப்போ புட்டு அள்ளி வச்சோமா வெந்துட்டான்னு பார்த்துடலாம். வெந்துட்டான்னு எப்படி பார்க்குறதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்படி மாவை எடுத்து இப்போ வச்சு இப்படி மாவை எடுத்து இப்படி திரட்டினீங்கன்னா, தண்ணி கிண்ணி எதுவுமே தொடாதீங்க. கையில் எடுத்து இப்படி திரட்டினீங்கன்னா திரண்டு வரணும். இந்த மாதிரி திரண்டு வரணும். நல்லாவே வெந்துருச்சு. இப்போ இதை எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு பேசனில் கொட்டிடுவோம். துணியில் ஒட்டிக்கும் தான் அது. அதை உதறி எடுத்துக்கலாம். இப்போ நான் ஜீனி தான் எடுத்திருக்கேன். ஜீனியை தேவையான ஜீனியை போட்டுக்கலாம். இது முன்னாடியே ஏற்கனவே நம்ம மாவு பிணையிலே உப்பு போட்டோம். இப்போ இதுக்கு தேவையான ஏலக்காய் பொடி போட்டுக்குவோம். ஒரு 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு எடுத்து ஒரு மணி நேரம் ஊற வச்சு லைட்டாக அவிச்சிட்டு வச்சுருக்கேன் தனியாக. இந்த மாதிரி மாவு மாதிரி வர்ற வழி அவிச்சு எடுத்துக்கங்க. அரை மூடி தேங்காய் திருவி வச்சுருக்கேன். இப்போ எல்லாத்தையுமே இதில் சேர்த்துடலாம். இதில் வேணால் நீங்கள் முந்திரி பருப்பு வேணாலும் போட்டுக்கலாம். பொரிச்சிட்டு போட்டுக்கலாம். நெய்யில் நான் போடலை. சும்மா வாசத்துக்காக ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்குவோம். நெய்யெல்லாம் வேண்டியதில்லை, சும்மா வாசத்துக்காக கொஞ்சமாக. இப்போ கிளறிடலாம். எங்கள் ஊரில் வந்து பிள்ளைங்கெல்லாம் ஏஜ் அட்டன் பண்ணிட்டா இந்த மாதிரி புட்டு எது கொடுக்குறாங்களோ இல்லையோ, மாமா வீட்டிலேருந்து இந்த மாதிரி புட்டு கொண்டு போகணும். இந்த மாதிரி அரிசி புட்டு கொண்டு போகணும். இப்போ எல்லாம் அரிசி புட்டு, ரவா புட்டு என்னென்னமோ சொல்கிறாங்க. முன்னாடியெல்லாம் இந்த மாதிரி அரிசியில் தான் செய்வாங்க. இப்போ அரிசியை விட்டுட்டு வெவ்வேறு புட்டுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. ரவா புட்டுங்கிறாங்க, ராகி புட்டுங்கிறாங்க. நல்லா கிளறிட்டு நான் காமிக்கிறேன். புட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா பொல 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 பொலன்னு பஞ்சு மாதிரி இருக்குது. கையில் தொட்டு பார்த்தோம்னா பஞ்சு மாதிரி இருக்குது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இது நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ண மாவு தான். நாளைக்கு இந்த மாவுலேயே இடியப்பம் முடிஞ்சு காமிக்கிறேன். இடியப்ப மாவு தான் நான் ரெடி பண்ணியிருக்கேன். இடியப்ப மாவில் தான் கொழுக்கட்டை செய்யலாம், புடி கொழுக்கட்டை செய்யலாம், இலை கொழுக்கட்டை செய்யலாம். இன்றைக்கி புட்டு செஞ்சுருக்கோம். சூப்பரான புட்டு. இதே மாதிரி நான் செஞ்சது மாதிரியே நீங்களும் பார்த்து ஒரு நட ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமாண்டில் சொல்லுங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்டுங்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் ஒரு சர்ப்ரைஸ் பண்ணிவிடுங்க. பாய்.